Welcome to our channel. நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதை ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஒரு விடுகதையாக சொல்கிறேன், நீங்களே கண்டுபிடிங்க. ஊரை சுமப்பான், பெருமூச்சு விடுவான், தொடர்ந்து போவான். அவன் யார்? ஊரை சுமப்பான், பெருமூச்சு விடுவான், தொடர்ந்து போவான். அவன் யார்? நான் தான், தொடர்வண்டி. எனது இனிய சிறு வரலாறு. தொடர்ந்து பல பெட்டிகளை இணைத்து இழுத்து செல்வதால் இது தொடர்வண்டி என்ற பெயரானது. முதலில் தலை, என்ஜின், அதை இழுவை இயந்திரம் அப்படின்னு சொல்லலாம். பின்னாடி இருக்கக்கூடிய பல பெட்டிகளை தொடர்ந்து இழுத்துக்கிட்டு போகிறதுனால அதை இழுவை இயந்திரம் அப்படின்னு சொல்கிறோம். கடைசியாக வால், அந்த கடைசி பெட்டி, அதை காவல் பெட்டி அப்படின்னு சொல்கிறோம். ஏன்? தொடர்வண்டியின் ஓட்டத்தை கவனிக்கும் அலுவலர் பெட்டி, அதனால் அதை காவல் பெட்டி அப்படின்னு சொல்கிறோம். வால். இந்த தொடர்வண்டியை கண்டுபிடிச்சது யாரு அப்படின்னா, முதன் முதலில் சார்ஜ் ஸ்டீஃபன் என்ற ஒரு ஆங்கிலேயர் இந்த தொடர்வண்டியை கண்டுபிடிச்சாரு. அவர் தனது அப்பாவுடன் இணைந்து பல இயந்திரங்களை இயக்க கற்றுக்கொண்டார். சிறு வயதிலேயே மிகவும் ஆர்வத்துடனும் துடிப்புடனும் செயல்பட்டார். இவர் ஒரு பெரிய நிலக்கரி சுரங்கத்தில் இயந்திரங்களை கவனிக்கும் பொறுப்பில் இருந்தார். அப்போது இவருக்கு நிலக்கரியை ஒரு இடத்துல இருந்து மற்றொரு இடத்திற்கு கொண்டு செல்ல ஒரு வண்டி தேவைப்பட்டது. அந்த சிந்தனையின் கண்டுபிடிப்பில் உருவாக்கப்பட்டதுதான் தொடர்வண்டி. புகை வண்டி தோன்றிய பின் உலகில் பல மாற்றங்கள் உருவாகின. ஆம், புகை வண்டி தோன்றிய பின் உலகில் பல மாற்றங்கள் உருவாகின. தமிழ்நாட்டில் உள்ள சிறந்த சுற்றுலா இடமான உதகை என்ற மலையிலும் புகை வண்டி ஊர்ந்து ஏறுகின்றது. அந்த உதகைக்கு நான் போனதில்லை. உங்களுக்கு டைம் கிடைச்சா நீங்களும் அந்த அற்புதமான பயணத்தை கண்டிப்பாக அனுபவிக்கணும். இன்னொரு அதிசயம், இது கடலில் கூட செல்லும். ஆம், நம்ம தமிழ்நாட்டின் தெற்கு திசை ஓரத்தில் இருக்கும் ராமேஸ்வரம் என்ற ஊருக்கு தொடர்வண்டி கடலில் பாலம் கட்டி அதன் மேல் போகின்றது. எவ்வளோ அழகானது! கடல்ல பாலம் கட்டியிருக்காங்க, அது கப்பல் போகும்போது வழி விட்டு, அதே இது தொடர்வண்டி வரும்போது இணைஞ்சு தொடர்வண்டிக்கு வழி விடுமா. எவ்வளோ அழகு! இந்த அழகையும் நீங்கள் போய் பார்க்காதவங்க கண்டு ரசிக்கணும். தொடர்வண்டிக்கு என்னென்ன பெயர்லாம் இருக்குது? புகை வண்டி, தொடர்வண்டி, மின் தொடர்வண்டி இப்படிலாம் நம்ம சொல்கிறோம். மக்களை ஏற்றி செல்றதுல நம்ம ரெண்டு வகையாக சொல்கிறோம். விரைவு வண்டி, அதிவிரைவு வண்டி. சரக்குகளை ஏற்றி சொல்கிற வண்டியை சரக்கு வண்டி அப்படின்னு சொல்கிறோம். இந்த மக்களை ஏற்றி செல்கிற வண்டியில் என்னென்ன வசதியெல்லாம் இருக்குது? இருக்கை வசதி இருக்குது, தூங்கி செல்கிற வசதி இருக்குது, கழிப்பறை வசதி கூட இருக்குது. ஆமாம், எவ்வளோ வசதிகள் மக்களுக்காக செஞ்சு கொடுத்துருக்காங்கல்ல. ஓகே, இப்போ இதை பற்றி, தொடர்வண்டியை பற்றி நம்ம ஒரு சிறு கவிதை பார்க்கலாம் வாங்க. தொடர்வண்டியின் ஜன்னலோர பயணம் கவிதை வடிவில். இன்றிரவு படியேறி ஜன்னலோர இருக்கையில் அமர்ந்தேன். சென்னை நோக்கி எனது பயணம் தொடங்கியது. சென்னை நோக்கி எனது பயணம் தொடங்கியது. மறுநாள் காலையில் எங்கு இறங்குவது, எங்கு தங்குவது, இடம் தெரியா இனமறியா இடத்தில் எங்கு தேடுவேன் எனக்கான வேலையை, எங்கு துவங்கும் எனது வாழ்வென்று புரியாமல் ஓர் பயணம் ஆரம்பித்தது. அக்கம் பக்கத்தில் இறங்குவதும் ஏறுவதுமாய் மக்கள் பலர். அக்கம் பக்கத்தில் இறங்குவதும் ஏறுவதுமாய் மக்கள் பலர், சிறுவயது முதல் முதியவர் வரை. சிலரது பயணம் உறவுகளை நாடி, சிலரது பயணம் விசேஷங்களுக்கானது, இன்னும் சிலர் வேலைகளுக்காகவும் சுற்றுலா பயணத்திற்காகவும். நான் மட்டும் வெறுமையாய் தனிமையில் அமர்ந்தேன். நான் மட்டும் வெறுமையாய் தனிமையில் அமர்ந்திருந்தேன். ஜன்னலோர இருக்கையும் தனிமையும் எவ்வளவு அழகானது. ஜன்னலோர இருக்கையும் தனிமையும் எவ்வளவு அழகானது. நகர்ந்து செல்லும் தொடர்வண்டியின் இசையும் ஜன்னலோர காற்றும் இயற்கை காட்சிகளும் மனநெகிழ்வை தந்தது. என்னை மறந்ததொரு நித்திரையில் பல இனிய கனவுகளும் அற்புதமாய் இருந்தது. ஆம், ஜன்னலோர இருக்கையும் தனிமையும் எவ்வளவு அழகானது. விழித்தெழுந்தேன் சென்னை. என் இனிய கனவுகளை நினைவாக்க புத்துணர்வோடு தொடங்கியது என் வாழ்க்கை பயணம். இப்படிக்கு உங்கள் ஞானப்பிரபா. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.